ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஹோம்மேடான ப்ளூபெர்ரி ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்குற மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் தண்ணி கலக்காத கெட்டியான பாலை சேர்த்துக்கலாம். நீங்கள் பால் எந்த அளவுக்கு கெட்டியான பால் எடுக்கீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா ரிச்சாக நல்லாயிருக்கும். இது ஏற்கனவே காய்ச்சின பால் தான். நான் இன்னொரு தடவை காய்ச்சிக்கிறேன். நான் இன்றைக்கி blueberry ice cream mix powder தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கிடுங்க. பால் இப்போ நல்லா பொங்கி வந்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம ஐஸ்கிரீம் மிக்சிங்கை சேர்த்துக்கலாம். ஒரு கை வச்சு இப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, கட்டி பிடிக்கும். நல்லா வாசமாக நல்ல கலரும் சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம எல்லா பவுடரையும் கலந்தாச்சு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு கை விடாமல் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம். கொஞ்சம் கெட்டியாகி வரட்டு. இந்த ஐஸ்கிரீம் மிக்சிங்லேயே சுகர் சேர்த்துருப்பாங்க. எனக்கு அது கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் ஒரு கால் கப்புக்கும் கம்மியாக சீனி சேர்த்துக்கிறேன். நீங்கள் செக் பண்ணிவிட்டு தேவைன்னா சேர்த்துக்கிடுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு. நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம். இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரட்டு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும். இப்போ நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருவோம். இப்போ ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆற விட்டாச்சு. இப்போ அரை மணி நேரத்துக்கு நல்லா ஆறிட்டு இது ஒரு ட்ரிப் மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம்.
அத்தா, அத்தா, இது என்னது?
ஐஸ்கிரீம்.
அத்திமா.
ம்
அத்தா, என்ன கொஞ்சம் தரியா?
ஆ தாரம்.
இனிப்பு துணி தரியா?
ஆ இனிப்பு வந்தோன்னே தந்துடுறேன். இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால ஒரு மிக்சி ஜாரில் ஊற்றிருக்கேன். அதை நல்லா அரைச்சி எடுத்துப்போம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், அப்படியே அரைச்சி எடுத்துப்போம். நல்லா அரைச்சாச்சு. இப்போது இதை ஒரு க நான் ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் சேர்க்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட என்ன பாத்திரம் இருக்கோ அதில் சேர்த்துக்கிடுங்க.
அத்தா, அது எதுக்கு பச்சையா இருக்குது?
ப்ளூ கலர்,
ப்ளூ கலரா? அது எதுக்கு ப்ளூ கலரா இருக்குது?
இது ப்ளூ கலரில் தான் இருக்கும். இப்போ இதை ஒரு மூணு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம்.
ஃப்ரீசரை நல்லா ஹை டெம்பரேச்சரில் வச்சுக்கிட்டுங்க, அப்போ தான் நல்லா ஃப்ரீஸ் ஆகி வரும். இப்போ மூணு மணி நேரம் ஆகிட்டு நல்லா ஃப்ரீஸ் ஆகிருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நல்லா ஃப்ரீஸ் ஆகிட்டு இப்போ இதை நம்ம எடுத்து ஒரு இன்னொரு மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம். இதை நம்ம அப்படியே சாப்பிட முடியாது, கிறிஸ்டல் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும். இன்னொரு தடவை நம்ம மிக்சியில் அரைச்சாதான் நம்ம சாப்பிட்ற மாதிரி வரும். இப்போ எல்லா ஐஸையும் எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நீங்கள் ஐஸு கரைய முன்னாடி இப்படி எடுத்துருங்க, அப்படின்னா நல்லா ஒழுங்காக வரும். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ அதே ட்ரேலேயே நம்ம அரைச்சி வச்சுருக்க ஐஸை சேர்த்துருவோம். இப்போ அதில் எல்லாத்தையுமே ஊற்றிட்டோம். மறுபடியும் அதை மூடியை போட்டு மூடி ஒரு நைட் ஃபுல்லாக வச்சுருவோம். இல்லைன்னா ஒரு எட்டு மணி நேரம் ஊற நல்லா வச்சுருவோம். இப்போ எட்டு மணி நேரம் ஆகிட்டு ஐஸ் நல்லா செட் ஆகிருக்கும். பார்ப்போம் ஓப்பன் பண்ணி.
ஆ சரி. ஆ சரி.
இப்போ எடுத்து பார்ப்போம். உன்னுடைய நம்மளுடைய ஐஸ்கிரீம் ரெடி ஆகிட்டு, நம்மள்ட்ட அந்த ஐஸ்கிரீம் கோர்ற அந்த இது இல்லாததுனால சாதா ஆப்பி வச்சு எடுக்க வேண்டியதாகிட்டு இப்போ ஹோம்மேடான ப்ளூபெர்ரி ஐஸ்கிரீம் ரெடி ஆகிட்டு, நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.